ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்மளோட பழைய கஸ்டமர்கள், புது கஸ்டமர்கள், அதாவது வெளிநாட்டில் வாழும் நம்ம வியூவர்ஸுக்கும் நம்ம பையர்ஸுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அழகான லோ பட்ஜெட் இடம் இன்றைக்கி வந்திருக்கு. அதுவும் தார் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி அகலத்தில் ஒரு 100 அடி நீட்டத்துக்கு பாதை வாங்கியிருக்காங்க. இடம் வந்து நல்லா ஒரே சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி அந்த ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்தில் போய் லேண்டு ஸ்டார்ட் ஆகிரும். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 35 ஏக்கரு. 35 ஏக்கருமே நல்லா ஒரு செவ்வக வடிவில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா மண் நல்லா செவல் சார்ந்த மண். லேண்டு ஃபுல்லாகவே செவல் மண் தான். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு விவசாயங்கள், அதாவது நெல் வயல் கூட நட்டிருக்காங்க அந்த ஏரியாவில். அந்த அளவுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியாவாக இருக்குது. தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்போவுமே குறையாது. இது ஒரு பள்ளமான பகுதி. அதனால் மழைநீர் சேமிப்பு மாதிரின்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது தண்ணி. விவசாயங்களும் நல்லா செழிப்பாக இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். லேண்டை பற்றியோ இல்லை ரெக்கார்டுகளை பற்றியோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து எம்டி லேண்டு தான். அதாவது கிணறோ சர்வீஸோ போரோ எதுவும் கிடையாது. எம்டி லேண்டு தான். எம்டி லேண்டு நல்ல சிறப்பான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். இதை விட லோ பட்ஜெட் இடம் நம்ம வந்து தேடுனதில் இப்போ பார்த்தீங்கன்னா பூராமே லேண்டில் வந்து எல்லாமே 20, 25, 30 இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த இடம் வந்து லோ பட்ஜெட் இடம்ன்றதுனால கொஞ்சம், அதாவது இவங்களுக்கு விவரம் தெரியுமோ தெரியாத தெரியாது, இவங்க சொன்ன விலையவே கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த 17 லட்சத்துலேயே தான் சொல்கிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுங்களா, ஒரு 4 பையர் சேர்ந்தாப்புல போனோன்னே லேண்டோட வேல்யூவை கூட்டிக்கிடுவாங்க. இவங்க அந்த மாதிரி இல்லை, நம்பிக்கையான ஆளுகளாக தான் இருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான செவ்வல் சார்ந்த மண். இந்த ஏரியாவிலே பார்த்திங்கன்னா நல்ல தென்னந்தோப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் விவசாயங்கள் நிறைஞ்ச ஏரியா. நீங்கள் வந்து ஒரு தடவை இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை, அதாவது திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துக்கு 21 கிலோமீட்ரு. இடம் பார்த்தாச்சு, கிலோமீட்டரும் பார்த்துட்டேன். 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் நிறையா வந்து உள்ளே இறங்கி, அதாவது வாங்கி ரீசேல் பண்ணுறதுல நிறையா இருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்து வாங்கியிருக்காங்க, பொள்ளாச்சி, இப்படி எல்லா ஏரியாவிலையும் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் இங்கிட்டு வந்து வாங்கி ரீசேல் பண்ணி, அதாவது வாங்குகிறாங்க, பென்சிங் பண்ணுறாங்க, ஒரு செட்டு ஒன்று போட்டு விட்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட்டுகளுக்கு நல்ல சிறந்த இடம். நிறையா வாங்கி வாங்கி மாற்றுறாங்க. மாற்றி, அதாவது இன்றைக்கி மாற்றுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 ரூபா 30 ரூபான்ற கணக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது நல்லா ஒரு ரீசேல் பண்ணுறதுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ நல்ல யூஸ் ஆகும். தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸு வந்து உங்கள் சேனலில் வந்து லோ பட்ஜெட் இடமே வராதான்னு கேட்பீங்க. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட்டுன்னு சொல்லுவீங்க, ஆனால் இருந்தாலும் நம்ம இதெல்லாம் வந்து கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிற அளவுக்கு தான் சொல்லுவாங்க. லேண்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதை வந்து நான் ஒளிச்சு மறைச்சி பேச முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் சொல்லிடுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.